கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் Hebrews ஆறு பதினாலு. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. இந்த வார்த்தை யாருக்கிட்ட சொல்றாருன்னு சொன்னால் ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாக்கு கொடுத்தார். ஆகவே பாருங்க, நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, பெருக செய்கிற தேவன். ஆகதான் ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் ஆதாமை சிருஷ்டித்து அவனை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்னு சொல்லி ஆசீர்வதித்தார் சொல்லி பார்க்குறோம். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் சொன்னார். ஆக பாருங்க, நம்முடைய தேவன் ஆசீர்வாதத்தின் தேவன், நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவன், பெருக செய்கிறவர். யாக்கோபுக்கு பாருங்க, ரெண்டு மனைவி, ரெண்டு மறுமனையாட்டி, பிள்ளைகள் பன்னிரெண்டு. அவங்க மூலமாக வந்த இஸ்ரவேல் வம்சம் பன்னிரெண்டு பிள்ளைங்க. பெருக்கம் தானே அது, பெருக்கம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். என்ன முதல்ல கூட சொல்கிறாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமாம், நம்முடைய ஆண்டவருக்கு என்ன பிரியம், விருப்பம்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம், அவருக்கு விருப்பம். நம்முடைய தேவன் ஒரு போதும் சபிக்கிறவர் கிடையாது. சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள்னு சொல்லி கற்றுக் கொடுத்தவர், அதை செய்தவர். அவரை சிலுவையில் சபிக்கிறாங்க, அவர் கேலி பண்ணாங்க. அப்போ கூட அவர் சொல்கிற வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியாது இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தேவன் பாருங்க, ஆபிரகாம் சொன்ன வார்த்தை, உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகு பண்ணுவேன்னு சொன்னார். பெருகு பண்ணினார். அதே கருத்தை தான் இன்றைக்கு ஜீவிக்கிறார். ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குரிய சுதந்திரவாளிகளாக இருக்கிற நம்மையும் கூட நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாம் போல நம்ம கீழ்ப்படிவோம், ஆபிரகாம் போல விசுவாசத்தில் வளருவோம், விசுவாசத்தில் பலப்படுவோம். ஆகவே அப்படி செய்யும்போது நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆபிரகாம் போல எங்களுக்கு நல்ல விசுவாசம், ஆண்டவரே கீழ்ப்படிதல் குணாதிசயங்களை அபியாசப்படுத்த எங்களுக்கு உதவி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.